ரௌடிசம் மற்றும் லஞ்சத்தை தடுக்க முன்னுரிமை அளிப்பேன் எனவும் chennai police commissioner Arun திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். சென்னை போலீஸ் கமிஷனராக அருண் பொறுப்பேற்றார். பின்னர் அவர் நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில் சட்ட ஒழுங்கை பாதுகாக்க நடவடிக்கை எடுப்பேன் எனவும் குற்றவாளிகளை பிடிக்க முன்னுரிமை அளிப்பேன் எனவும் சென்னை எனக்கு புதிதல்ல, எல்லா பொறுப்புகளிலும் பணிபுரிந்துள்ளேன். புள்ளி விவரங்களின்படி சென்னையில் குறைவான குற்றங்கள் தான் நடக்கிறது. ரௌடிசம் லஞ்சத்தை தடுக்க முன்னுரிமை அளிப்பேன். ரவுடிகள் அவர்கள் மொழியில் பாடம் கற்பிக்கப்படும். அது மட்டுமல்லாது ரவுடிகளை கட்டுப்படுத்துவதில் முனைப்பு காட்டப்படும். போக்குவரத்து சிக்கல்களையும் சரி செய்ய நடவடிக்கை எடுப்பேன் எனவும் போலீஸ் அதிகாரிகள் பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும், அப்போதுதான் குற்றங்கள் நடப்பது குறையும் எனவும் தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்லாது சென்னையில் ரவுடிகளை கட்டுப்படுத்துவதே என்னுடைய முதன்மையான பணி எனவும் என்னிடம் பொறுப்பு ஒப்படைத்த முதல்வரின் நம்பிக்கையை நிச்சயம் நிறைவேற்றுவேன் எனவும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.